அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருப்பூர் பெரிய பள்ளிவாசல் நேர் எதிரில் அமைந்துள்ள எம்எஸ்கே மஸ்ஜித் சேவை குழுவின் மாநில தலைமை அலுவலகத்தில் தொடர்ந்து ஆறாவது மாதமாக ஒவ்வொரு மாதமும் நான்காவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் தி ஐ ஃபவுண்டேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து தொடர்ந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்று வருகிறது. அதில் இந்த மாதம் நம்முடன் திருப்பூர் மாவட்ட ஐக்கிய சுன்னத் ஜமாத்தும் இணைந்து இந்த முகாமை நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறது. இது ஏன் தொடர்ந்து கரெக்டாக நாலாவது வாரமே வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, மாவட்டம் முழுமையாக அனைத்து மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அது மனசில் பதிஞ்சிடணும். நாலாவது வாரம்னா நாம் வந்து ஒரு கண் புரையோ கண் டெஸ்ட்டோ ஒரு நம்மகிட்ட பணம் இல்லை சிரமமாக இருக்குது அப்படின்னா நேராக வந்து இந்த முகாமில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் மத்தியில் அது ஒரு பரவலாக இருக்கணுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து ஆறு மாதம் நடத்திட்டுருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையும் இதே நாலாவது வாரம் ஏதாவது ஒரு இடத்துல மஸ்ஜிதில் அல்லது மஸ்ஜித் சேவைக்குழு அலுவலகங்களில் இந்த கண் இந்த கண் மருத்துவ முகாம் விரைவில் நம்ம எல்லாரும் ஆரம்பிப்போம். பட் அது வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் நீங்கள் திருப்பூருக்கு வந்துடுங்க, நாலாவது வாரம் வந்துடுங்க. போன மாதம் ஒரே ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. ஒரு மாற்று மதத்து சகோதரர், ஒரு ஹிந்து சகோதரர் கரெக்டாக முகாம் முடிஞ்சு அடுத்த நாள் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி முகாம்னு கேள்விப்பட்டேன் தம்பி, எப்போ வர்றது அப்படின்னு கேட்டார். நான் நேற்றாங்க முகாம் முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம் வந்து நாலாவது வாரம் வைப்போம், நீங்கள் வேணால் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் நாலாவது வாரம் கரெக்டாக உங்களை கூப்பிட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் முந்தானத்தை அவர் கூப்பிட்டேன், இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு. இல்லைங்க ரொம்ப மோசமாக இருந்துச்சு, மங்கலாக இருந்துச்சு, அதனால் போய் நான் பண்ணிட்டேன். பட் ரொம்ப சிரமப்பட்டு காசை புரட்டி கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி குழுவில் கடன் வாங்கி அப்படி தான் போய் பண்ணினேன் அப்படின்னாரு. இப்போ ரொம்ப வருத்தமாக போச்சு எனக்கு. இப்போ இது வந்து நம்மகிட்ட கேட்டார் ஒருத்தர், கொஞ்சம் முகாம் முடிஞ்சு அடுத்த நாள் கேட்டார், நம்மளும் அடுத்த மாதம் வான்னு சொல்லிட்டோம். ஆனால் அது ஒரு ஏழைக்கு நம்ம செய்ய வேண்டிய உதவி வாய்ப்பு இருந்து நம்மளால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இன்னும் அந்த தகவல் போய் சேர மாட்டேங்குது எல்லாத்துக்குமே. பட் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நிறைய பேர் என்கொயரி, நிறைய கூட்டம் வந்திருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க. இது காரணம் என்னென்னா, நேற்று வந்து திருப்பூர் ஜும்மா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாவில் எல்லா பள்ளிவாசல்லையுமே இதை வந்து அறிமுகம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால நிறைய ரீச் ஆகிருக்குது. அதனால் அத்தனை பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் இமாம்களுக்கும் மனதார ஒரு நன்றியை நான் செலுத்திக்கிறேன். அதே மாதிரி நம்ம பள்ளிவாசல்லேயே அனௌன்ஸ் பண்ணால் கூட அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு தான் இந்த செய்தி போய் சேரும். அது ஆண்களுக்கு தான் போய் சேரும், பெண்களுக்கு போய் சேராது. வயதான பெண்களாக இருப்பாங்க, தனியாக வீட்டில் இருப்பாங்க. நம்ம ஜும்மாவில் அறிவிப்பு செஞ்சிட்டோம்னா அது உடனே போய் சேருமானா சேராது. மாற்று மத சகோதரர்களுக்கு போய் சேருமானா சேராது. அப்போ பாங்கு சொல்லக்கூடிய ஒலிபெருக்கி இருக்குது. அது பாங்கு சொல்கிறதுக்கும் தான், மக்களுக்கு ஒரு அவசர அறிவிப்புகள் செய்கிறதுக்கும் தான். ஸோ அந்த ஒலிபெருக்கியின் மூலமாக அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த மாதிரி மாதம் மாதம் நாலாவது வாரம் அல்லது நாலாவது வாரத்தில் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பாங்கில் அனௌன்ஸ் பண்ணால், அந்த பாங்கு சொல்கிற மைக்கில் அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகும். யாரோ ஒருத்தர் வரலாம். இன்னும் சொல்ல போனால் நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு வீட்டு வீட்டு கூட போய் இதை சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நாற்பது வயசுக்கு மேலேயே சாலேஸ்வரன் சொல்லுவாங்க. கண்ணுடைய பார்வை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மங்க ஆரம்பிச்சிடும். எழுத்துக்கள் தெரியாது, கண்ணாடி போட்டு தான் படிப்போம். இதெல்லாம் இயற்கை. வயசானால் நரைக்கிற மாதிரி கண்ணில் வந்து நரை தாடியில் உழுகிற மாதிரி புரை கண்ணில் உழுகத்தான் செய்யும். ஆனால் இது வந்து அப்போ எல்லாருக்குமே ஒரு வயசானவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் இந்த செய்தியை வந்து நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சரி எல்லாருமே பரப்புங்க.